ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம GM-Properties. நம்ம GM ப்ராப்பர்ட்டிஸ்ல தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து 2 ஏக்கர் 40 சென்ட் ஊரடி புஞ்சை நிலம், சுத்தமான கரிசல் மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த விற்பனை பதிவு ஒரு அவசர விற்பனை பதிவுங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம மிஸ் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான செய்தியை ஷேர் பண்ணிக்கிறேங்க. பக்திக்கு பெயர் போன கேரள மாநிலம் பாலக்காடு அருகே உள்ள பள்ளசேனா ஸ்ரீ மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவில்ல இருந்து மண் எடுத்து வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவில் கோவில் கட்டுவதற்கு நிலம் வாங்குவதற்காக நன்கொடையை பணமாகவோ இடமாகவோ வழங்க விருப்பம் உள்ளவர்கள் சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸின் அலுவலக முகவரியை தொடர்பு கொள்ளுங்க. ஸ்ரீ மீன்குளத்தி பகவதி அம்மன் அறக்கட்டளை என்ற பெயரை பதிவு செஞ்சு ஆலயம் நிறுவவும் தங்களால் இயன்ற உதவிகளை செஞ்சு அம்மன் ஆலயம் உருவாக்கி அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்க முற்படுவாங்க. நன்கொடை வழங்க விருப்பம் இருக்கிறவங்க சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸின் அலுவலக முகவரியோ நம்ம முகவர்களோட மொபைல் நம்பரையோ தொடர்பு கொள்ளுங்க. நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா குப்பனாபுரம் கிராமம் நியர்பைல 2 ஏக்கர் 40 சென்ட் ஊரடி புஞ்சை நிலம், சுத்தமான கரிசல் மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் வீடு கட்டுவதற்கு ஏற்ற இடமாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தெற்கு வடக்காக போற புஞ்சை வண்டி பாதையோட முகப்பிலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்துக்கு மின்சாரம் அமைக்க ஏதுவாக இந்த இடத்தோட பொலியிலேயே மின்கம்பம் இருக்குங்க. இந்த நிலம் நல்ல தண்ணீர் வளம் உள்ள இடங்க. இந்த நிலத்துல எந்தவித உயர் மின் அழுத்த ஒயர்களும் பாஸ் ஆகி போகலங்க. இந்த நிலத்துக்கு திருநெல்வேலி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையில இருந்து 18 கிலோமீட்டரும், தூத்துக்குடி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையில இருந்தும் 18 கிலோமீட்டர் தொலைவும் இருக்குங்க. இந்த நிலத்துல போர்வெல் கிடையாதுங்க, ஓப்பன் வெல்லும் இல்லைங்க. இந்த நிலம் கம்பி வேலி அமைக்கப்படாத நிலங்க. இந்த நிலத்தை பத்திரப்பதிவு செய்யறதுக்கு ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போதுமானதுங்க. இந்த நிலத்துக்கு அவங்க கேட்கும் விலை ஏக்கருக்கு வெறும் 4,60,000 மட்டும்தாங்க. இதுவே இறுதியான விலை கிடையாதுங்க, விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த நிலம் ஒரு அவசர விற்பனையில வந்திருக்குங்க. அதனாலதான் இந்த நிலத்தை இவ்வளோ லோ பட்ஜெட்ல கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு இந்த நிலத்தை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நிலம் பற்றிய தகவல்களை இன்னமும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் நம்ம முகவர் அவர்களோட மொபைல் நம்பரும் சாரா லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் அலுவலக முகவரியும் ஸ்க்ரீன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம GM-Properties நேமை மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் நிலம் வாங்குறவங்களுக்கும் விற்பனை செய்யறவங்களுக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நம்ம சேனல் பொறுப்பாகாதுங்கிறதையும் அறிவிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.